உங்கள் வீட்டில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும். எப்படி? எண்கள் மூலயமாகவே தெரிந்து கொள்ளலாம். ஒரு வீட்டில் திருமணம் செய்கிறார்கள். அவர் வீட்டு பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்கும் அந்த திருமண வாழ்க்கை திடீர்னு பிரிவினையை உண்டாக்கி இருக்கிறது. ஒருத்தருக்கு நாலு நம்பர் இருக்கும், ஒருத்தருக்கு ஏழு நம்பர் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே நாலு ஏழு இருக்கும். அப்படி இல்லைன்னா மூணாவது பட்சம் ரெண்டு பேருக்குமே அது இல்லாத திருமண தேதியிலேயாவது அந்த நம்பர் இருந்திருக்கும். அப்போ அது கட்டாயம் பிரிவினை தான் கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த நாலு நம்பர் இல்லை, ஏழு இல்லை, ரெண்டு பேருக்கும் இல்லை, திருமண தேதினே இல்லை, ஆனால் பிரிஞ்சிட்டாங்களே, செப்பரேட் ஆகிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தால் பெண் பிள்ளையருடைய அம்மா அப்பா, ஆண் பிள்ளையருடைய அம்மா அப்பா, அவங்க பேரண்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள். அவங்க வீட்டில் தான் இவங்க ரெண்டு பேரும் சம்மந்திங்க இல்லை, அவங்கள அந்த நம்பர் இருந்திருக்கும். அடுத்த தலைமுறையை பாதிக்கிறது, அதாவது இவங்க பிள்ளையை பாதிக்க வச்சிருச்சு. இதுக்கு பேர் தான் கர்மா. ஏன்னா காலம் மாறும்போது நம்ம அப்படி பார்த்தாக்கா அந்த காலத்துலாம் திருமணம் பண்ணும்போது ஆணுக்கு பிறந்த தேதி பார்ப்பாங்க, பெண்ணுக்கு எதை பார்ப்பாங்க, ருது ஜாதகம்னுவாங்க. அதை இப்போ பார்க்குறாங்களா? வணக்கம். FORMAT NUMEROLOGY உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் வழக்கம் போல் நல்ல தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். என்ன தகவல்? உங்கள் வீட்டில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும். எப்படி? எண்கள் மூலயமாகவே தெரிந்து கொள்ளலாம். உங்கள் லைஃப்பில் நீங்களே தெரிந்து கொள்ளலாம். எப்படி? ஒரு வீட்டில் திருமணம் செய்கிறார்கள். அந்த திருமணம் செய்யும் பொழுது அவர் வீட்டு பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்கும் அந்த திருமண வாழ்க்கை திடீர்னு பிரிவினையை உண்டாக்கி இருக்கிறது. அந்த பிரிவினையை கொடுக்கும்பொழுது அது பெண் பிள்ளைக்கோ ஆண் பிள்ளைக்கோ ஒருத்தருக்கு நாலு நம்பர் இருக்கும், ஒருத்தருக்கு ஏழு நம்பர் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே நாலு ஏழு இருக்கும். அப்படி இல்லைன்னா மூணாவது பட்சம் ரெண்டு பேருக்குமே அது இல்லாத மூணாவது பட்சம் திருமண தேதியிலேயாவது அந்த நம்பர் இருந்திருக்கும். ஆச்சுங்களா? ரைட். அப்போ அது கட்டாயம் பிரிவினை தான் கொண்டு போய் விட்டுரும். இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க, ஆமாய்யா நீங்கள் சொன்ன மாதிரி அது இருந்துச்சு, அதனால் நடந்துருச்சு. இது ஒரு சாரார். இன்னொருத்தர் இன்னொரு சாரார், இல்லையா அந்த மாதிரி நம்பரே கிடையாது, ஆனால் ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்க, காரணம் என்ன? நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த நாலு நம்பர் இல்லை, ஏழு இல்லை, ரெண்டு பேருக்கும் இல்லை, திருமண தேதினே இல்லை, ஆனால் பிரிஞ்சிட்டாங்களே, செப்பரேட் ஆகிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தால் உடனே ஒன்றும் வேண்டாம். அந்த பெண் வீட்டாருடைய பெண் பிள்ளையருடைய அம்மா அப்பா, ஆண் பிள்ளையருடைய அம்மா அப்பா, அவங்க பேரண்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள். அவங்க வீட்டில் தான் இவங்க ரெண்டு பேரும் சம்மந்திங்க இல்லை, அவங்கள அந்த நம்பர் இருந்திருக்கும். அவங்க பிறந்த தேதியை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாலு ஏழு இருந்திருக்கும். அந்த நாலு ஏழு வந்து அவங்களுக்கு இருந்தது, அவங்கள பாதிச்சிருக்குன்னு பாதிக்கலை, விட்டுருச்சு. அடுத்த தலைமுறையை பாதிக்கிறது, அதாவது இவங்க பிள்ளையை பாதிக்க வச்சிருச்சு. இதுக்கு பேர் தான் கர்மா. ஏன்னா கர்மா வந்துட்டு எப்படி வேணாலும் உள்ளே நுழைஞ்சிரும், எந்த ரூபத்திலேயாவது உள்ளே நுழைஞ்சிரும். அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. இது நீங்களே செக் பண்ணிடலாம். என்ன செக் பண்ணலாம்? நடந்ததுக்கப்புறம் செக் பண்ணி என்ன ஆக போகுது? நடந்ததை தெரிஞ்சுக்கிடலாம். நடக்க போகிறத நீங்கள் இதெல்லாம் பாருங்கன்னு சொல்ல வரேன். நடந்ததை செக் பண்ணால் தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரும். ஆமாம், ஐயோ இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம சொல்யூஷன் பண்ணிக்கலான்ட்டு அதாவது இருக்கட்டும். இதுக்கு வாங்க, நடக்க போகிறத நீங்கள் வெறும் ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் வீட்டில் மட்டும் பார்த்துட்டு போகிறீங்க. அவங்க பேரண்ட்ஸ் டேட்டையும் பாருங்கள். நான் அதை தான் பார்க்குறது. அவங்க டேட்டையும் பாருங்கள். அவங்கள இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்க நீங்கள் பண்ணி என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இல்லாமல் பேரண்ட்ஸுக்கு இருந்ததுனாலும் நடக்கும். எதுக்கு ரிஸ்க் எடுப்பானே? அவங்கள பாதிக்கல, உங்களை பாதிக்க வைக்குது அடுத்த தலைமுறை ஆகிய உங்களை. ஏன்னா இது கர்ம செயல். இது இதை நீங்கள் ஒன்றும் பண்ணலை, அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணும். அது அது ஷிஃப்ட் ஆகும். அந்த சக்தி அதுக்கு இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக பெண் தேடுதல், ஆண் தேடுதல், பெண் பார்க்குறது ஆண் பார்க்குறது எதாவது பார்க்கும் பட்சத்தில் இதெல்லாம் கொஞ்சம் இனிமேல் செக் பண்ணுங்க. இதெல்லாம் என்ன இருக்குது கேட்குறதில்ல? மற்றதெல்லாம் பேசுகிறீங்கல்ல, பொண்ணு பார்க்குற இடத்துல பையன் பார்க்குற இடத்துல உங்களுக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் பேசிக்கிறீங்கல்ல, அது என்னங்க நான் உள்ளே வரல அதுக்குள்ளே. அதை ஓப்பன் டாக்காக வச்சுக்கிறீங்கல்ல, ஓப்பனாக பேசிக்கிறீங்கல்ல, இதை ஓப்பனாக பேசிடுங்க. அப்படியே தயவு செய்து உங்கள் ரெண்டு பேரும் டேட்டா பார்த்து கொடுங்க. நாங்கள் எங்களுதை கொடுக்குறோம், உங்களுதை கொடுங்கன்னு சொல்லிடுங்க. அவ்வளோதான். நாங்கள் தரோங்க உங்களுக்கு, அதேமாதிரி நீங்கள் தாங்க எங்களுக்கு, அவ்வளோதான். முதல் வார்த்தை உங்கள் வார்த்தையாக இருக்கட்டும். அடுத்து அவங்க என்ன மாற்றம் சொல்ல போகிறாங்க? இப்போ அவங்க பிறந்த தேதிக்கு கொடுக்கறதுனால யாரும் குறைஞ்சி போக போகிறது இல்லை. இல்லை, இனிமேல் வயசு தெரிஞ்சால் என்ன தெரியலன்னு அவங்க உங்கள் பிள்ளைங்களுக்கே நீங்கள் பண்ண போகிறீங்க மேரேஜ். அதனால் அதெல்லாம் யாரும் கோவிக்க மாட்டாங்க. நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு போது, அதான் அந்த காலத்தில் சொன்னாங்க, திருமணம் பண்ணும்போது ஆயிரம் பொய்யாவது சொல்லி திருமணம் பண்ணுன்னுவாங்க. நான் அதை சொல்லுவேன், அதை தப்பாக எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்க, கன்வெர்ட்டு தப்பாகி போயிடுச்சு. ஆயிரம் பேருக்கிட்ட போய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்னு இருந்ததை போய் மருவி போயை பொய்ன்னு ஆக்கிட்டாங்க. ஒரு பொய் கூட சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு பொய் கூட சொல்லாமல் திருமணம் நடந்து எல்லாரும் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இதில் வேறு அது வேறையா? இதெல்லாம் முறை பிரகாரம் பண்ணுங்க. ஏன்னா காலம் மாறும்போது நம்ம அப்படி பார்த்தாக்கா அந்த காலத்துலாம் திருமணம் பண்ணும்போது ஆணுக்கு பிறந்த தேதி பார்ப்பாங்க, பெண்ணுக்கு எதை பார்ப்பாங்க? பிறந்த தேதியை பார்ப்பாங்க. நான் சொல்கிறது இப்போ இல்லை, நாற்பது வருஷத்துக்கு முன்ன கதையை சொல்கிறேன். எதை பார்ப்பாங்க? ருது ருது ஜாதகன்னுவாங்க. ருது அப்படிங்கிறது இன்றைக்கி பார்க்குறதுல யாருன்னா அதை கேட்குறாங்களா பார்க்குறாங்களா சொல்கிறாங்க. அது சரியாக தவறாக நான் போகல. ருதுன்றது ஏஜ் அட்டன் பண்ணுது, அதுக்கு பேர் தான் ருது. அது யாருன்னா கேட்குறாங்களா? அதை இப்போ பார்க்குறாங்களா? கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அப்படின்னா இப்போ உள்ள காலம் உள்ளவங்களுக்கு யாருக்கு என்னென்ன தெரியாது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அன்ன காலம் வேறு, அன்னைக்கு அது போயிடுச்சு. சில பேருக்கு வெறும் பேர் ராசி ஆ ரைட் ரைட்டுன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் எல்லாமே பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி சுற்றி எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்குது. சுற்றி எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்குது. ஈவன் ஒரு மொபைல் எடுத்தாலும் அதுவே பவர்ஃபுல்லாக இருக்குது. எண்களும் பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஏன்னா கிரகத்தன்மை மாறும்போது எண்களுடைய பவரும் கூடி போயிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி உலகம் மாறி போயிடுச்சு. அப்புறமா எல்லாம் மாறினா அப்போ மனுஷன் மட்டும் மாற மாட்டாங்களா? மனுஷனும் மாறிட்டாங்க. ஒருத்தர் கேட்டார் என்னன்னு, ஏ அப்பவும் இதே நம்பர் தானே இருந்தது, அப்போ இவ்வளோ வீரியம் இல்லையே. அதான் இப்போ விளக்கம் சொல்கிறேன்ல, எல்லாம் மாறினா கடைசி என்னாச்சு? மனுஷனும் மாறியாச்சு. அப்போ இருந்த சாஃப்ட்னஸ்ஸு இப்போ இருக்கா? இல்லை. இருக்கக்கூடாதுன்னு இல்லை. கிரகத்தை நம்ம மாறும்போது இதுவும் மாறும். மாறுமா? மாறிடுச்சு. அப்போ நாம் அதுக்கு தகுந்தா போல தான் ஹேண்டில் பண்ணணும். அதை தான் இப்போ உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புரிஞ்சிச்சிங்களா ஏன் வந்துட்டு உலகத்தினுடைய இது வந்து இல்லை, சில பேருக்கு அந்த இது இருக்குது. அந்த காலத்தினுடைய பெரியவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னு அப்பவும் இதே நம்பர் தானுங்க இருந்தது, இப்பயும் இதே நம்பர் தானே இருக்குது. அப்போ அது அப்போ அப்படி, இப்போ இப்படி, அப்போல்லாம் இவ்வளோ தாக்கம் இல்லையே இப்போ இருக்குது அப்படின்னாக்கா இதுதான். அப்போ உங்களை தாக்கலை, ஏன்னா அப்போ இந்த தாக்கம் இல்லை, அப்போ தாக்கலை, ஏன்னா கிரகத்தினுடைய அமைப்பு எது இல்லை. இன்றைக்கி எல்லாமே ஹெவியாயிருச்சு. ஏங்க அப்போ உள்ள கிரகத்துக்கு இப்போல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிரகம் புதுசாக வந்துடுச்சுங்க. நம்பர் அப்பு இல்லை, நூற்றுக்கணக்கு இல்லை, ஆயிரக்கணக்கான துணை கிரகம்னு சொல்லி எக்கு சக்கப்பாக வந்துருச்சு. அதே சூழ்நிலை எப்படிங்க இருக்கும்? அதே எப்படி வேலை செய்யும்? அதான் வேலை செய்யாது. அப்போ எது தான் வேலை செய்யும்? நம்பர் தான் வேலை செய்யும். ஏன்னா நம்பருடைய தாக்கம் ஒன்றும் யாரும் பண்ண முடியாது. நம்பருடைய தாக்கம் சரியாக பயன்படுத்தலைன்னா அது உங்களை தான் தாக்கும். அதை தாக்காமல் இருக்கிறதுக்கு வழியை என்னென்ன இருக்கோ அதில் சொல்லித்தரோம். நீங்கள் தான் அதை கடைப்பிடிச்சி பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி கொடுத்ததுக்கு கொடுக்கப்பட்ட தகவல் நிறைய உங்களுக்கு பயனுள்ளதாக கொடுக்கப்பட்டது. மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதில் நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.